P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன், இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. சில தினங்களுக்கு முன்னக்கூட்டியே செப்டம்பரில் வருகிறது என்று தகவல் தெரிவித்தார்கள். அந்த டயத்தில் நிறைய திரைப்படங்கள் வெளிவருவதால் ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த அக்டோபர் மாதங்களில் ட்ரெய்லர் வெளியிட போறாங்க. ட்ரெய்லர் வெளியிட்டுட்டு திரைக்கும் இந்த திரைப்படம் வெளியாகி உள்ளது மிக விரைவில். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் மற்றும் இளையராஜா இசையில் யு அன்பு இயக்கத்தில் மிக பிரமாதமாக படைப்புகள் கொண்ட படைத்தலைவன் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் வெள்ளி விழா காண ரசிகர்கள் என்று வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ரசிக பெருமக்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கும் பல நடிகர்கள், ரசிகர்கள் எல்லோருமே இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வருகிறது என்று காத்து கொண்டிருந்தார்கள். இந்த வாரம் ட்ரெய்லர் வெளியிட போறாங்க. இந்த திரைப்படத்திற்காக விழா நடத்த போறாங்க, ஆடியோ லஞ்சு. அது முடிச்சுட்டு உடனே அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா படத்தையும் ரிலீஸ் பண்ண போறாங்க. படைத்தலைவன் மிக பிரமாதமாக ஒரு படைத்தலைவனாக மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்தை போல நல்ல எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. சண்முக பாண்டியன் அவர்கள் படைத்தலைவன் திரைப்படத்தில் தாறுமாறாக எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு ஃபைட் சீனையும் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் வச்சு பண்ணியிருக்கிறாப்புல. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எம்னா காடுகளை சார்ந்த இடங்கள்லாம் போய் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ரிஸ்காக தான் இருக்கும். அந்த இடத்துல போய் தான் ரிஸ்காக எடுத்து பல காட்சிகள் உருவாக்கப்பட்டது என்று யு அன்பும் பலமுறை சொல்லியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக அமையும். படைத்தலைவன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போகும், மார்க்கெட்டு நல்லா கொடுக்கும். யானைகளை வைத்து எடுத்த நடிகர்களை மற்ற எல்லாருக்குமே வெற்றியை கொடுத்தது. அதுபோல நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியனும் இந்த திரைப்படத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நம்ம சின்ன கேப்டனுக்கு இந்த திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா காணும். ஏன்னா படைத்தலைவன் அவர் அற்புதமாக அமைஞ்சிருக்கு, பாட்டெல்லாம் சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி இளையராஜாவே சொல்லியிருக்கிறாரு. பல முறை பல விஷயத்தை இது பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல சிறப்பு தோட்டத்துல ராகவா லாரன்ஸும் நடிச்சிருக்காங்க, பல நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. இதுல கேப்டன் ஏயிலே இருக்கிறான்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ட்ரெய்லர் வெளியிட போறாங்க. ட்ரெய்லர் வெளியிட்டு ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா படம் திரைக்கு வர இருக்கிறது. மிக விரைவில் இந்த திரைப்படம் நம்ம திரையரங்குல நம்ம பார்க்க போறோம். ரசிகர்கள் கொண்டாட போறாங்க உற்சாகமாக. திரையரங்குல கேப்டனுக்கு எப்படி ஒரு படைத்தலைவனத்துக்கு எப்படி பண்ண போறோமோ அதே போல பண்ண போறாங்க. கேப்டனுக்கு எப்படி ஆர்வமாக எல்லா ரசிகர்களும் பண்ணுவோமே அதே போல இந்த படைத்தலைவனும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய நம் ரசி கேப்டனோட ரசிகர் மிக சப்போர்ட்டா இருப்பாங்க. சின்ன கேப்டனுக்கும் ரசிகர்கள் இப்போ அதிகமாயிட்டாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெள்ளி விழா காணும். அடுத்த வாரம் இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. ட்ரெய்லர் வெளி.